நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான். அல்லாஹுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்ற நீயத்தோடு இருக்கிற ஒருவர் அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்றால் அந்த பின்பற்றுதல் என்பது முழுமை பெற வேண்டும், பூரணத்துவம் பெற வேண்டும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், முதல் விஷயம். இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த அனைத்தையும் எத்தி வைத்து விட்டார்கள். மூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதற்கு மேலதிகமாக அவர்களாக சுயமாக எதையும் இட்டுக்கட்டி சொல்லவில்லை. நான்காவதாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாம் சொன்னார்களோ உறுதிப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அது உண்மைதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கைகள் நம்மிடத்தில் இருக்கிற நிலையில் அன்புள்ள சகோதர சகோதரிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுவது.